அதாவது உலக அளவில் இரும்பின் தொன்மை என்று எடுத்துக்கொண்டால் அனட்டோலியா என்ற பகுதியில் கிமு மயிலாடும்பாறையில் இதன் தொன்மையை கிமு இரண்டாயிரத்தி இருநூறு என்று எடுத்து சென்றதாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அண்மையில் சிவகளையில் பல காலக்கணிப்புகள் செய்ததன் விளைவாக இதன் மிக பழைய காலம் என்பது கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி. எந்த ஒரு ஆய்வு முடிவுகளும் உடனே அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த ஆய்வு முடிவுகளை பல அறிஞர்கள் அதை பார்த்து அதில் வரக்கூடிய இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை தென்னிந்தியாவிலிருந்து எழுத வேண்டும், காவிரியிலிருந்து எழுத வேண்டும், புறநையிலிருந்து எழுத வேண்டும் என்பது தமிழர்கள் பொதுவாக குமரிக்கண்டத்தின் வரலாற்றை பேசுவார்கள் அல்லது சிந்துவெளி நாகரிகத்தை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். இதற்கு இடைப்பட்ட இடத்தில், அதாவது
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தஞ்சை பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியரும் கடல்சார் வரலாறு மற்றும் கடல்சார் தொல்லியல் துறையின் தலைவருமான முனைவர் வி செல்வகுமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
ஆஹ் நலமா இருக்கேன், சொல்லுங்க.
சார், நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இது வந்து தமிழர்களினுடைய பெருமை அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்றத எங்க நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது உலக அளவில் இரும்பின் தொன்மை என்று எடுத்துக்கொண்டால் அனட்டோலியா என்ற பகுதியில் கிமு ஆயிரத்தி முன்னூறு என்ற அளவில் இரும்பு கிடைப்பதாக கூறுகிறார்கள். சில இடங்களில் இது இரண்டாயிரத்துக்கு முற்பட்டும் செல்வதாக கூறுக கூறுகின்றார்கள். இந்தியாவில் செய்யப்பட்ட ஆய்வுகளில் இதுவரை இரும்பின் தொன்மை என்பது கிமு இரண்டாயிரம் வரைதான் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. ஆஹ் மயிலாடும்பாறையில் இதன் தொன்மையை கிமு இரண்டாயிரத்தி இருநூறு என்று எடுத்து சென்றதாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அண்மையில் சிவகளையில் பல காலக்கணிப்புகள் செய்ததன் விளைவாக இதன் மிக பழைய காலம் என்பது கிமாய் கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து கிமு இரண்டாயிரத்தி ஐநூறு வரை செல்லக்கூடும் என்பதை பல காலக்கணிப்பு செய்து இதை உணர்த்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அரிசியில், அதாவது நெல் உமியிலிருந்து எடுக்கப்பட்ட சான்றுகளின் வழிதான் இந்த ஆய்வு ஆய்வு முடிவுகள் பெறப்பட்டிருக்கின்றன. எனவே இது ஒரு எதிர்காலத்தில் வரக்கூடிய ஆய்வுகளுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனை என்று நாம் நிச்சயமாக கூறலாம். ஏனென்றால் எந்த ஒரு ஆய்வு முடிவுகளும் உடனே அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த ஆய்வு முடிவுகளை பல அறிஞர்கள் அதை பார்த்து அதில் வரக்கூடிய நுட்பங்களை அறிந்து அதை பற்றி கேள்வி எழுப்பிய பிறகுதான் உலக அளவில் அது ஏற்றுக்கொள்ளப்படும். தற்பொழுது இவர்கள் இந்த தரவுகளை நுண்ணாய்வு செய்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்துள்ள டி கே சக்கரவர்த்தி அவர்களும் இந்திய அரசு தொல்லியல் துறையின் மேனாள் தலைவர் ராகேஷ் இவர்கள் ஏழு எட்டு காலக்கணிப்புகள் செய்துள்ளதன் அடிப்படையிலும் நிச்சயமாக இந்த புதிய முடிவுகள் என்பவை சிறப்பானவை என்றுதான் நாம் கருத வேண்டும். ஆனால் நமது பணி இத்துடன் நிறைவடைந்து விடவில்லை. இதை உலக அளவில் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டுமெனில் இதை பற்றி நாம் கூடுதல் தகவல் சேகரிக்க வேண்டும். இருப்பினும் தற்பொழுதுள்ள இந்த அறிவை அவர்கள் உடனடியாக வெளியிடவில்லை. இரண்டாண்டு காலத்திற்கும் மேலாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு தரவுகளை பெற்று அதை நுண்ணாய்வு செய்து ஒரு இறுதி நிலையில்தான் இவர் அந்த அறிவுகளை அறிவிப்புகளை இவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். எனவே இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை தென்னிந்தியாவிலிருந்து எழுத வேண்டும், காவிரியிலிருந்து எழுத வேண்டும், புறநையிலிருந்து எழுத வேண்டும் என்பது வெறுதே ஒரு குரலாக இல்லாமல் ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வின் முடிவில் எழுதப்பட வேண்டும் என்பதை தற்போதைய அறிவிப்பு நிச்சயமாக உணர்த்தியுள்ளது. நானும் என்னுடைய ஆய்வுகளில் பரவலாக கூறி வருகின்றேன். இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு என்றால் குமரிக்கண்டம் மட்டுமல்ல. தமிழர்கள் பொதுவாக குமரிக்கண்டத்தின் வரலாற்றை பேசுவார்கள் அல்லது சிந்துவெளி நாகரிகத்தை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். இதற்கு இடைப்பட்ட இடத்தில், அதாவது இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அடைகின்றார் நாண தங்கமே என்று ஒரு பாடல் உள்ளது. அதுபோலத்தான் நாம் தமிழர்களின் தொடக்கம் என்று கூறும் பொழுது சிந்துவெளி நாகரிகத்திற்கோ குமரிக்கண்டத்திற்கோ செல்கின்றோம். நாம் வாழும் இடத்துக்கு கீழே உள்ள சான்றுகளை தேடுவதில்லை. ஒவ்வொரு ஊரின் கீழேயும் ஒரு தொல்லியல் புத்தகம் என்பது உள்ளது. இந்த தொல்லியல் புத்தகம் என்பதை ஆர்கியாலஜிக்கல் ரெக்கார்டு என்று கூறுவார்கள். இது கையில் எடுக்கும் புத்தகம் இல்லை, அகழாய்வு செய்யப்படக்கூடிய ஒரு புத்தகம். சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளம், அரை கிலோமீட்டர், முன்னூறு நானூறு என்ற மீட்டர்கள் அளவுகளில் பரவியுள்ள புத்தகம். அது போன்ற ஒரு புத்தகத்தை கீழடியில் தோண்டிதான் அந்த உல தமிழர்களுடைய வரலாற்றை இவர்கள் உலகுக்கு வெளிக்கொணர செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஒரு அறிவிப்பும் மிக முக்கியமானது என்றுதான் நான் கருதுகின்றேன். தமிழர்கள் வரலாறு என்பதை முன்பு கூறியது போல கல் தோண்டி மண் தோன்றா காலத்து முன் தோங்கின்றி மூத்த குடி என்று ஒரு வார்த்தையோடு மட்டுமல்லாமல் அதை நிரூபிப்பதன் வாயிலாக நமது தமிழர்களின் தமிழ நாம் நன்றாக பறைசாற்ற அடிப்படையில் இந்த கண்டுபிடிப்பானது மிகவும் முக்கியமானது.
அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இரும்பின் பயன்பாடு குறித்து வந்து நம்ம முக்கியமா இதுல வந்து மையப்படுத்தி பேசியிருக்கோம். ஆனா இந்த கேள்வி என்ன, இரும்பை வச்சு இரும்பு வந்து பயன்பாடுன்றது ஏன் அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
இரும்பு என்று கூறும் பொழுது குறிப்பாக இரும்பை அவர்கள் வேளாண்மைக்காக பயன்படுத்தி இருக்க வேண்டும். வேளாண்மைக்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் போருக்காகவும் பயன்படுத்தி இருக்க வேண்டும். இரும்பு வந்தது என்றால் இரும்பு வெறுமனே வரவில்லை, அந்த இரும்பு வருவதற்கான ஒரு சமுதாய சூழல் உருவாகி இருக்க வேண்டும். இரும்பின் பயன் என்பது அதனுடைய சூழலில் தான் முழுமையாக பயன்படுத்தப்படும். அதற்கு முன்பு வாழ்ந்த மக்கள் இந்த பகுதிகளில் கற்கருவிகளை மட்டுமே பயன்படுத்தி வந்தார்கள். கற்கருவிகளை மட்டுமே பயன்படுத்திய மக்கள் உணவு சேகரிப்பவர்களாக இருந்தார்களே ஒழிய உணவு உற்பத்தி செய்பவர்களாக இல்லை. எனவே உணவு உற்பத்தி செய்வதற்கு இந்த இரும்பு ஒரு முக்கியமான கருவியாக இருந்திருக்கிறது. நிலத்தை உழுவதற்கும் பலவிதமான பொருட்களை செய்வதற்கும் ஒரு மூல காரணமாக இருந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் போரிடும் சமூகங்களுக்கு அந்த இரும்பு கருவியானது ஒரு வீர யுக வரலாற்றுடன் தொடர்புடையது ஆகும். எனவே இந்த இரும்பு என்பது அந்த வீர யுகத்தோடு தொடர்புடையதால் குழுச்சண்டையும் வந்திருக்கின்றது. குறிப்பாக நிலத்தின் ஆடு மாடுகளின் மீதான சண்டை என்று பலவிதமான சண்டைகள், போர்கள் ஏற்படக்கூடிய நிலையில் இந்த இரும்பு கருவியானது முக்கியமாக பயன்பட்டிருக்கின்றது என்பதை நாம் கருதலாம். அவர்கள் மரத்தை வெட்டுவதற்கும், அதாவது காடு ஒன்று நாடாக்கி என்று பிற்கால சங்க இலக்கிய குறிப்புகள் கூறுகின்றன. இந்த காட்டை அழித்து வேளாண்மை செய்வதற்கும் நிலத்தை திருத்துவதற்கும் இந்த இரும்பு என்பது ஒரு முக்கியமான கருவியாக இருந்திருக்கின்றது.
ஆஹ் சார், அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஐயாயிரத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னும் பொழுது இந்த நிலப்பரப்பு முழுவதுமே வந்து தமிழர்கள் தான் இருந்தாங்க அப்படின்றத நம்மளால உறுதியா சொல்ல முடியும் இல்லையா?
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு உறுதியாக நாம் தமிழர்கள் மட்டுமே இருந்தார்கள் என்று சொல்ல முடியாது. தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் நிச்சயமாக. இந்த அண்மை கால ஆய்வு முடிவுகள் தமிழ் மொழியானது சங்க காலத்தில் ஒரு சிறந்த இடத்தில் இருக்கிறது என்று கருதினால் நிச்சயமாக சங்க காலத்திற்கு முன்பு ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பேயே இந்த மொழி தோ தோன்றி இருக்கக்கூடும். மொழியியல் அறிஞர்கள் புரோட்டோ புரோட்டோ திராவிடியன் என்ற ஒரு மொழி இருந்ததாகவும் அதிலிருந்து தான் தமிழ் வந்ததாகவும் கூறுகின்றனர். எனவே தமிழ் தமிழ் என்ற மொழி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கலாம் என்று நிச்சயமாக கருத வாய்ப்புண்டு. ஏனென்றில் ஏனெனில் சில அண்மை கால ஆய்வுகள் கிமு நாலாயிரத்தி ஐநூறிலேயே இந்த தமிழ் இருந்ததாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தமிழினுடைய மூல மொழி இருந்ததாக கூறியிருக்கிறார்கள். எனவே தமிழ் மொழி நிச்சயமாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு சென்றது என்று நாம் கூறலாம். ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் இருந்தார்கள் என்று கூறுவது கடினம். தமிழோடு தொடர்புடைய அந்த திராவிட மொழியில் பேசக்கூடிய மக்களும் அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் எழுத்து இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு திண்ணமான ஒரு முடிவை எட்டுவது என்பது சற்று கடினம். ஆனால் இந்த சூழல்களை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் கூறலாம், கிமு இரண்டாயிரத்தி அறுநூறில் தமிழ் இருந்திருக்கின்றது நமக்கு கீழடியினுடைய காலக்கணிப்பின் மூலம். எனவே நிச்சயமாக அதற்கு இரண்டாயிர தமிழ் என்பது இரண்டாயிரத்தி அறுநூறில் குதித்து வந்துவிடவில்லை, நிச்சயமாக அதற்கு முன்பும் தமிழ் இருந்திருக்கிறது என்பதை நாம் உறுதியாக கூறலாம்.
சார், இன்னொன்னு, இப்போ இந்த ஆய்வுன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிந்துவெளிக்கு நிகரான ஒரு விஷயமா இருக்கு. இது வரலாற்று அடிப்படையில வரும் காலங்கள் எந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பும் சார்?
இந்த ஆய்வு என்பது நமது இந்திய வரலாறு என்பது சிந்துவெளியை மையமிட்டு மட்டுமே எழுதப்படக்கூடாது என்பதில் ஒரு முக்கியமான ஒரு வினாவை இந்த ஆய்வு எழுப்பும். பொதுவாக நாம் இந்திய வரலாற்றை பார்க்கும் பொழுது சிந்துவெளி நாகரீகம், வேதகால நாகரீகம், மௌரியர் வரலாறு என்று ஒரு நேர்கோட்டில் செல்கின்றோம். ஆனால் இந்திய வரலாறு என்பது ஒரு ஆலமரம் போல, அதில் பல கிளைகள் உள்ளன, பல வகையான துணை மரங்கள் உள்ளன. எனவே இந்த இந்திய வரலாறு என்பது சிந்துவெளியை மையமாக மட்டுமே வைத்துக் கொண்டோ கங்கையை மையமாக மட்டுமே வைத்துக் கொண்டோ எழுத இயலாது. எனவே அனைத்து ஆற்று சமவெளிகளிலும் ஆற்று பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் வாழ்ந்த மக்களுடைய பண்பாடுகளை தொகுத்துதான் இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு எழுதப்பட வேண்டுமே ஒழிய ஒரு சில நதி ஆஹ் அல்லது ஆற்று பள்ளத்தாக்குகளை மட்டுமே வைத்துக்கொண்டு எழுத முடியாது என்ற கருத்தை வலியுறுத்தி இந்த அனைத்து பகுதியினுடைய வரலாற்றுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துவதாக இந்த கண்டுபிடிப்பு விளங்குகின்றது என்று கூறலாம்.
சரிங்க சார், இப்ப நீங்க வந்து கடல்சார் ஆய்வாளராக இருக்கீங்க. இப்போ நிலத்துல செய்யக்கூடிய அந்த அகழாய்வுக்கும் கடல்ல இருக்கக்கூடிய அகழாய்வுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு சார்?
என்னுடைய ஆய்வுகள் கடலில் இல்லாமல் கடற்கரையில் தான் இருக்கின்றது. கேரளாவில் கடற்கரையில் இரண்டு படகுகளை நான் அகழாய்வு செய்துள்ளேன். முசிறி என்று அழைக்கக்கூடிய பட்டணம் என்ற நகரத்தில் ஒரு பழங்கால படகுகளை படகை நாங்கள் அகழ்ந்து எடுத்தோம். தைக்கல் என்று கூறக்கூடிய இடத்தில் ஒரு படகை அகழ்ந்து எடுத்தோம். தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் நான் ஆய்வு செய்துள்ளேன். இந்த கடற்கரை பகுதிகளில் உள்ள ஆய்வும் கடல்சார் ஆய்வின் தொடர் பகுதியில் தான் வரும். நிலத்திலும் நான் அகழாய்வு செய்துள்ளேன். கடலின் உள்ளே நான் அகழாய்வு செய்யவில்லை. ஏனென்றால் கடலின் உள்ளே அகழாய்வு செய்வது என்பது ஒரு கடினமான பணி. ஏனென்றால் நாம் முழுவதும் அங்கு மண் தண்ணீருக்குள் மூழ்கி அந்த சான்றுகளை நாம் தேடி எடுக்க வேண்டும். தண்ணீருக்குள் மூழ்கி அந்த சான்றுகளை தேடி எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவையான கருவிகள் நமக்கு வேண்டும். எனவே கடலுக்கு கீழே ஆய்வு செய்வது என்பது மிகவும் கடினமான பணி. இந்திய அளவில் அந்த தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் கோவா என்ஐஓ கோவா என்று அழைக்கக்கூடிய நிறுவனமும் இந்தியாவில் கடல் அகழாய்வுகளை செய்துள்ளன. குறிப்பாக பூம்புகார் என்ற இடத்தில் அவர்கள் கடல் அகழாய்வை செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் காவிரி பூம்பட்டினத்திற்கு அருகே, அதாவது பூம்புகார் என்ற இடத்திற்கு அருகேயும் தரங்கம்பாடியிலும் மாமல்லபுரத்திலும் அண்மையில் தமிழ்நாடு அரசு கொற்கைக்கு அண்மை அண்மையிலும் கடல் அகழாய்வை செய்துள்ளன, கடல் ஆய்வுகளை செய்துள்ளன. அதுபோல லட்சத்தீவிற்கு அருகில் இந்திய அரசு தொல்லியல் துறை கடல் ஆய்வுகளை அகழாய்வுகளை செய்துள்ளது. துவாரகையில் அவர்கள் கடல் அகழாய்வுகளை செய்துள்ளனர். இவ்வாறு பல இடங்களில் இவர்கள் கடல் அகழாய்வுகளை செய்து பல முக்கியமான சான்றுகளை வெளிக்கொணர்ந்துள்ளனர். எனவே கடலுக்கு கீழ் அகழாய்வு செய்வது என்பது எளிமையான பணி அல்ல. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியில் மூழ்கிய கப்பல்கள் பல கிடைக்கின்றன. அங்கு இந்த சான்றுகளை தேடுவது எளிதாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்குள்ள கடற்க கடலினுடைய ஆழம் என்பது குறைவாக உள்ளது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்த கடலுடைய ஆழம் என்பது மிகவும் அதிகமாக இருப்பதாலும் பல இடங்களில் இந்த கடல் என்பது டைனமிக், அதாவது தண்ணீரில் தெளிவு இல்லாததனாலும் அந்த சான்றுகளை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கின்றது. கடல் அகழாய்வு என்பது அதிக பொருள் செலவை உள்ளாக்குவது. எனவே அந்த ஆய்வுகளை நாம் எளிதில் செய்ய செய்ய முடியாது. அதற்காக நல்ல பயிற்சி பெற்ற டைவர்ஸ், நீர் மூழ்குனர் தேவை. நான் நீர் மூழ்குனர் அல்ல, கடலின் மேற்பரப்பில் கடற்கரையில் தான் நான் ஆய்வு செய்கின்றேன்.
சார், இப்போ இது வரைக்கும் நீங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் இப்போ வரக்கூடிய இந்த மாணவர்களிடையே இருக்கக்கூடிய ஆர்வம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது வரும் காலங்கள்ல இந்த முடிவுகள்ன்றது மிக வேகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது நாம் தொல்லியலை பொறுத்தவரை தமிழக கல்லூரிகளில் தொல்லியலுக்கு முறையான இடம் அளிக்கவில்லை. குறிப்பாக சொல்ல போனால் தொல்லியல் படித்தவர்கள் வேலை பெறாத பெற இயலாத ஒரு நிலைதான் தமிழக கல்லூரிகளில் நிலவுகின்றது. எனவே இந்த கல்லூரிகளில் தொல்லியலுக்கு சிறப்பான இடத்தை நாம் அளிக்க வேண்டும். இந்த கல் அவ்வாறு அளிக்கும் பொழுதுதான் இந்த மாணவர்கள் பிற்காலத்தில் ஆய்வில் ஈடுபட முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்தியாவை பொறுத்தவரையும் மாணவர்களுடைய முனைவர் பட்டம் என்பது ஒரு ஏட்டுச் சுரைக்காயத்தான் உள்ளது. எனவே வெளிநாடுகளில் உள்ள பல்கலைக்கழகத்தின் தரத்தை பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஆய்வுகளின் வழியாக பல நல்ல முடிவுகளை நாம் அடைய முடிகின்றது. அதுபோல தமிழகத்தில் தொல்லியலுக்கு அதிக முக்கியத்துவத்தை நாம் அளிக்க வேண்டும். மாணவர்களுக்கு நல்ல பயிற்சியை அளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் எதிர்காலத்தில் தொல்லியல் என்பது ஒரு நல்ல துறையாக, அறிவியல் பூர்வமான மாணவர்கள் ஆராய்ச்சி செய்யும் துறையாக மாற இயலும். இதற்கு அரசினுடைய ஆதரவும் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் ஆதரவும் மிகவும் அவசியம்.
நிச்சயமா சார், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, மிக்க நன்றி.